முஸ்லீம் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டு இருபத்தாறு பேர் கொல்லப்படுறாங்க.
ம்.
ஒரு நாலு வரி கொண்ட பேராகிராஃபில் மூன்று இடத்துல முஸ்லீம் பயங்கரவாதிகள் முஸ்லீம் பயங்கரவாதின்னு எச் ராஜா பதிவு பண்ணியிருக்காப்புல. ஆனால் அதில் கொல்லப்பட்டதில் ஒருத்தர் முஸ்லீமும் இருக்காப்புல. அப்புறம் உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணணும்.
ம்ஹும்.
இன்டெலிஜென்ஸ் என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருந்தீங்க நீங்கள்?
ம்.
இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்த உடனே இன்ன தான் புகைப்படம் வெளியிடுற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு இவங்க தான்ன்றது தெரியுமா இல்லையா?
இந்தியாவோட ஜம்மு காஷ்மீர் இருக்கிறது வந்து பாகிஸ்தானுக்கு பிடிக்கலன்றது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும்.
ஆமாம்
இந்த ஜம்மு காஷ்மீர்ன்ற பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு தான் வேணுன்றதுல அவங்க வந்து இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப தாக்குதல் நடத்தக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் தானே பண்றாங்க. அப்ப இந்த இந்த
அப்போ பார்டர் வந்து பாஜக ஆட்சியில் பார்டர் ஃப்ரீயாக இருக்கா? பாகிஸ்தான்லேருந்து யார் வேணா வரலாமா? ஆயுதங்களை அல்லது ஆளு வர வேண்டாம், அங்கேருந்து ஆயுதங்களெல்லாம் வந்து காஷ்மீரில் போராடக்கூடிய நபர்களுக்கு கொடுக்குறாங்களா பாகிஸ்தான்? அப்போ அந்தளவுக்கு பாஜக ஆட்சியில் வந்து பார்டர் ரொம்ப ஃப்ரீயான்னு சொல்லி ஏற்றுக்கலாமா? நான் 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 ஏற்றுக்கிட்டுமா நீங்கள் கேட்குற கேள்விக்கு?
அப்போ
பாகிஸ்தான் தொடர்பு தான் அப்படின்னு சொல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் காலையிலேருந்து செய்தி ஓட்டிட்டு தானே இருக்கு.
ம்.
ஏன் அர்ணாப் கோஸ்வாமி இன்னைக்கு பாருங்க பேசிக்கிட்டே இருக்கான். சரி, இதே அர்ணா கோஸ்வாமியை அன்னைக்கு புல்வாமா தாக்குதல் விஷயத்தை அவரும் பாபா அணு ஆயுத முன்னாள் தலைவர் குப்தாவும் பேசிட்ட கான்வர்சேஷன் அடிப்படையில் சர்வதேச விசாரணை நடத்தி அவனை குற்றவாளி ஆக்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது இல்லையா?
அந்த இடம் தான் அங்க பிரச்சனையா இல்ல மதம் பிரச்சனையா? இங்க எது இங்க மூல பிரச்சனையா இருக்கு?
இங்கே பிரச்சனையே அந்த லித்தியம் லித்தியம் என்கின்ற ஒரு தாது பொருள் அங்கே நிறைய இருக்குது.
ஆ.
கார்பரேட்டுகள் அங்கே போய் இடம் வாங்க முடியாது. த்ரீ செவன்டீன் அடிப்படையில் போய் வாங்க முடியாது. இப்போ த்ரீ செவன்டீன் ரத்து பண்ணிட்டா யார் வேணா போய் அங்கே இடம் வாங்கலாம்.
ம்.
புல்வாமா தாக்குதலை பற்றி யாருமே பேச மாட்டேன்றீங்க. அரசியலுக்காக ராகுல் காந்தி பேசலையே, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசலையே, திமுக பேசலையே. பேசுனது யாரு? உங்கள் ஆட்சியின் கீழ் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ஆளுநர் பேசுகிறாரு.
ஜம்மு காஷ்மீர் அப்படின்றது வந்து அது இந்தியாவுக்கும் கிடையாது பாகிஸ்தானுக்கும் கிடையாதுன்றது, அது வந்து ஒரு இஸ்லாமிய மண் அப்படின்றத நிறுவனத்துக்கு பாக்குறாங்கன்றது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த குற்றச்சாட்டுன்னா மாற்று கருத்து.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க பூமியை நான் மீட்கணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டி இருக்காங்க.
மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னா ஒண்ணு மோடி அவர்களை பார்த்தே பயம் அவங்களுக்கு இல்லாம இருக்கணும், இல்ல மோடி கிட்ட நேரடியா சவால் விட்டு நான் இனியும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ரெண்டு விஷயம் தானே இருக்கு இதுல.
இருக்கலாம், மேபி இருக்கலாம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம். இன்றைக்கு காலையிலே பார்த்தீங்கன்னா தீவிரவாத தாக்குதல் ஜம்மு காஷ்மீர்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தாக்குதலில் குறிப்பா அந்த தாக்குதலை செய்தவர்கள் வந்து ஆண்களை மட்டுமே குறிவைத்து சுட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தியுமே வருது. உலக நாடுகள் முழுக்க இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல ஒரு தாக்குதல் நடந்ததுன்னா அது வெறும் தீவிரவாத தாக்குதலாக மட்டுமே பார்க்கப்படாமல் இதற்கு ஒரு மதம் சாயம் பூசக்கூடியதும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு வந்து யார் பொறுப்பேற்பது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா? அதுக்கு உளவுத்துறை மீது தான் ப பலரும் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, முதல்ல வந்து அந்த இருபத்தாறு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஆழ்ந்த இற இரக்கங்கள் அவங்களுக்காக ஆழ்ந்த இரங்கலை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல.
ம்.
ஏன்னு சொன்னீங்கன்னா, இந்த படுபாதக ஒரு கொடூர செயலை யார் செய்திருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள் என்பது மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதே நேரத்தில் வந்து நீங்கள் சொன்ன கருத்து தான். இந்தியாவில் ஒரு இது போன்ற ஒரு சம்பவம் நடந்தாவே அது வந்து முழுக்க முழுக்க இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தாவே அதை முழுக்க முழுக்க அது முஸ்லீம்கள். இப்போ இன்றைக்கி எச் ராஜா பதிவு போடுறப்பல முஸ்லீம் பயங்கரவாதிகளால் தாக்குதல் தொடுக்கப்பட்டு இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர், முஸ்லீம் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டு இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர்.
ம். ம்.
ஒரு நாலு வரி கொண்ட பேராகிராஃபில் மூன்று இடத்துல முஸ்லீம் பயங்கரவாதிகள் முஸ்லீம் பயங்கரவாதின்னு எச் ராஜா பதிவு பண்ணியிருக்காப்புல. ஆனால் அதில் கொல்லப்பட்டதில் ஒருத்தர் முஸ்லீமும் இருக்காப்புல இருக்காப்புல இறந்ததில்.
ஆஹா இறந்ததில் ஆ.
அப்படி இருக்கும்போது என்னன்னு சொன்னால் பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய வன்மம் அதுதான்.
ம் ம் ம்.
அவங்களுக்கு என்னென்னா இதை வச்சு அரசியல் அடுத்த நகர்வுக்கு என்ன வழி, கொல்லப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த அனுதாபங்கள், அந்த வேதனை கவலை கூட அவர்களுக்கு சிறிதும் இல்லை.
ம். ம் ம் ம்.
இதன் மூலிமா இந்த இருபத்தாறு பேர் மூலிமா என்ன அரசியல் ஆதாயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவர் தான் ஆர்எஸ்எஸ் பாஜக.
ம். இப்போ ப அந்த கொ- கொல்லுறாங்க இல்லையா அந்த தீவிரவாதிகள், அவங்க அடிப்படையில் இஸ்லாமியர்களாக தானே இருக்காங்க. அப்போ அப்படிதானே அவங்க வந்து பேசுவாங்க.
நான் நான் என்ன சொல்கிறேன், அங்கே வந்து என்ன அரசியல், தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்து நீ அப்படி பேசின வேறு விஷயம். அங்கே வந்து காஷ்மீர் தனிநாடு கோரக்கூடிய போராட்டங்கள் போராளிகளும் அங்கே இருக்காங்க.
ம் ம். ம்.
பாகிஸ்தான் கூட சேரணும்னு சொல்கிற போராளிகளும் இருக்காங்க.
ம்.
காஷ்மீரும் வேணும், இந்தியாவும் வேணாம், சுய சுயமாக வாழணும்னு சொல்லக்கூடிய போரா இப்படி பல விதமான போராட்டங்கள் இன்றைக்கி நேரத்தில் பல நூ ஒரு நூற்றாண்டாகவே அங்கே நடந்துட்டு வருதுன்றது உண்மைதான்.
ம்.
அந்த நாடு வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அந்த நாடு தனி நாடாக தான் இருந்தது.
ம்.
அதன் பிறகு பாகிஸ்தான் சீனா ஆக்கிரமிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அங்கே துவங்கும்போது அந்த மன்னர் வந்து இந்தியா கிட்ட அடைக்கலம் கேட்டு தான் வராரு.
ம். ம். ம்.
நாங்கள் அடைக்கலம் கொடுக்க தயார், இருந்தாலும் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் அடைக்கலம் கொடுப்போன்றாங்க. அந்த ஒப்பந்தம் தான் த்ரீ செவன்ட்டி.
ம் ம். ம்.
அந்த ஒப்பந்தம் தான் த்ரீ செவன்ட்டி.
ம்.
அந்த அடிப்படையில் அடைக்கலம் கொடுத்து இன்ன வரையிலையும் வந்து தொடர்ந்து அங்கே பல, அதான் சொல்கிறேனே, நம்ம இந்திய பட்ஜெட்டில் வந்து பாதிக்கு மேலே வந்து இந்திய இராணுவத்துக்கு செலவு பண்ணுறாங்கன்னா காஷ்மீர் தான் செலவு பண்ணுறாங்க.
ம். ஆமாம்.
சரி, எல்லை பிரச்சனையில் காஷ்மீரில் மட்டும்தான் எல்லை பிரச்சனை இருக்கா?
ம்.
வேறு எங்கேயுமே இந்தியாவில் எல்லை பிரச்சனை இல்லையா?
ம்.
நாகாலாந்தில் எல்லை பிரச்சனை இல்லையா? அருணாச்சல பிரதேசத்தில் எல்லை பிரச்சனை, இமாலய வடகிழக்கு மாநிலங்கள் முழுக்க எல்லை பிரச்சனை இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
அருணாச்சல பிரதேஷ்ல இருக்கு. ஆமாம். ஆமாம்.
பட் அதெல்லாம் வந்து எத்தனையோ இராணுவ அதிகாரிகள் கொல்லப்படுறாங்க, பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க.
ம்.
அதெல்லாம் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக ஆக்குறது இல்லை.
ம்.
ஆனால் இங்கே காஷ்மீரில் நடந்தால் மட்டும் அது வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக அப்படி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க.
ஆஹா.
இப்போ சமீபத்தில் புல்வாமா தாக்குதல் நடந்தது இல்லைங்களா?
ம்.
அந்த புல்வாமா தாக்குதலுக்கு வந்து நீங்களும் சரி நானும் சரி எல்லாரும் கண்டனம் தெரிவித்தோம், இது அநியாயம் அக்கிரமம்னு.
ம்.
உடனே இந்திய உளவுத்துறை வந்து என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், ஒரு பேரை அறிவித்தாங்க, சில புகைப்படங்களை அறிவித்தாங்க.
ம். ம்.
லஷ்கர் ஏ தொய்பாவை சேர்ந்த அமைப்பு இவங்க இன்னென்னார் இந்த தாக்குதலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அறிவித்தாங்க.
ம்.
இப்போ நமக்கு என்ன, சரி குற்றவாளிகள் இவங்க தான் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து அமைதியாக இருந்துட்டோம்.
ம்.
அந்த நேரத்தில் காஷ்மீர் ஆளுநராக இருந்த சத்யபால் சிங் மாலிக்கு அவர் என்ன சொல்கிறாரு, காஷ்மீரில் புல்வாமா தாக்குதலுக்கு முழு மூல காரணம் பிரதமர் மோடி தான் அப்படின்னு நேரடியான குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம். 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 ம்.
வைக்கிறார் இல்லையா?
ம்.
இனி இன்னைக்கு கூட சோசியல் மீடியாவில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா நேரடியாக சொல்கிறாரு, புல்வாமா தாக்குதலுக்கு மோடி தான் காரணம்.
ம். ம். இந்த அர்னாப் கோஸ்வாமியுடைய அந்த வாட்ஸ்அப் சேட்டு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், சத்யபால் சிங் மாலிக்கு நேரடியான குற்றச்சாட்டு வைக்கிறார் மோடி மீது.
ம். ம்.
சரி, மோடி மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது எதிர்கட்சிகள் காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்லை எதிர்கட்சிகளோ அதை எடுத்து ஏன் அதை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகலை?
ம். ம்.
ஒரு ஒரு முன்னாள் ஆளுநர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நாற்பது நாற்பது இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க, அந்த கொல்லப்பட்ட உடனே நம்ம வந்து துடிக்கிறோம், துள்ளுறோம், குதிக்கிறோம், கண்டனம்லாம் தெரிவிக்கிறோம்.
ம். ம்.
அப்போ எதிர்கட்சிகள் கூட அமைதி சைலண்ட் மோடில் தானே இருக்காங்க. காங்கிரஸ் உட்பட யாருமே இது பண்ணல.
ஆமா.
சரி, அதை கூட விடுங்க, அது வந்து அவர் ஆளுநராக இருந்தார், அவருக்கு மோடிக்கு ஏதோ முன்விரோதம், அதனால் வெளியே வந்து இப்படி பொய்யா சொல்கிறாருன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் சமீபத்தில் வந்து அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு க இது மகாராஷ்டிராவில் அர்ணாப் கோஸ்வாமியை கைது பண்ணுது மாநில அரசு.
ம். ம். ஆமா.
கைது பண்ணும்போது அவர்கிட்ட இந்த செல்ஃபோன் பிடுங்குறாங்க.
ஆமா.
பரிசோதனை பண்ணி பார்த்தா அதில் பாபா அணு உலையினுடைய முன்னாள் தலைவர் குப்தாவும் அர்ணாப் கோஸ்வாமியும் பேசி பேசிக்கிட்ட ரெண்டு பேரும் பே கலந்துரையாடிக்கிட்ட கான்வர்சேஷனே எடுத்தாங்க.
ம். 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 ஆமா.
அந்த கான்வர்சேஷன் டோட்டல் எல்லா ஊடகங்களையும் வந்தது.
ம்.
அதை புல்வாமா தாக்குதலுக்கு முன்னாடி பேசிக்கிட்டது ரெண்டு பேரும்.
ம்.
அதாவது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் ஒரு சம்பவம் நடக்க போகுது, என்ன சம்பவம், அமைதியாக இருங்க பாருங்கள், அந்த சம்பவம் என்னன்னு தெரியும்.
ம்.
அந்த சம்பவம் நடந்த பிறகு பாகிஸ்தான் மீது ஒரு அட்டாக் நடக்கும்.
ம். ம். ம்.
பாகிஸ்தான் மீது அட்டாக் நடந்துன்னா அதுக்கப்புறம் ஜி அமோக வெற்றி பெறார்.
ம்.
டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து அதே மாதிரி தான் மோடி வெற்றி பெற்றார்.
ஆமா.
இது யார்? அர்ணாப் கோஸ்வாமியும் பாபா பாபா அணு உலையின் முன்னாள் தலைவர் குப்தாவும் பேசிக்கிட்ட கான்வர்சேஷன்.
ம்.
இன்னைக்கு கூட வந்து சு கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும், அது இருக்கா இல்லைங்களா?
இருக்கு. நம்ம பார்த்துருக்கோம். ம்.
அப்போது இந்த விஷயத்தையாச்சும் எதிர்கட்சிகள் தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு இது ஒரு சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு pahalgam ல நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதலை நம்ம தடுத்திருக்கலாம்.
ம். ம். ம்.
அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கும்போது நம்ம வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறோம்.
ம்.
அது ஆர்எஸ்எஸ் பாஜக வந்து எப்போதுமே அவங்களுடைய ஊடகங்களும் சரி அவங்களும் சரி எப்போதும் போல் இது வந்து முழுக்க முழுக்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்னு சொல்லி விஷயத்தை அப்படி தான் தள்ள பார்க்குறாங்க.
சரி, நான் இன்னொன்று கேட்குறேன். இப்போ இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா பாகிஸ்தானுடைய தொடர்பு இல்லாமையே இருந்திருக்குன்றது நீங்க நம்புறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்ல இருக்குன்னு சொன்னால் நீங்கள் தானே சார் சொல்கிறீங்க த்ரீ செவன்டீன் ரத்து பண்ணோம், காஷ்மீர் வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது, இனி யார் வேணாலும் அங்கே போகலாங்க, சுற்றுலாவுக்கு போகலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம்.
ஆ. ம்.
இன்றைக்கி வந்து சாந்தபூர்ணமாக மற்ற மாநிலங்களை விட காஷ்மீர் அவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொன்னது யார்?
இதே பாஜக அரசு தான்.
மோ அமித்ஷா தான் சொன்னார்.
ஆமா.
இப்போ இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு இவங்க என்ன சொல்லணும்? ராஜினாமா பண்ணணும். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ராஜினாமா பண்ணணும்.
ம்.
இன்டெலிஜென்ஸ் என்ன பிடிங்கிட்டு உட்காந்துருந்தீங்க நீங்கள்?
ம்.
இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்த உடனே இன்ன தான் புகைப்படம் வெளியிடுற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு இவங்க தான்ன்றது தெரியுமா இல்லையா?
ம்.
சார்? ஏ த அதாவது அந்த துப்பாக்கி சூடு நடத்தினா இருபத்தாறு பேரை கொன்னா ஓடி விட்டான்னு வைங்க, நீங்கள் உடனே புகைப்படம் வெளியிட்டு இவங்க தான்றீங்கன்னா அப்போது உளவுத்துறைக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு இல்லையா இந்த நபர்கள் தான்.
ம். ஆமா.
அப்போ உளவுத்துறை வந்து ஏன் மெத்தன போக்கு கடைபிடிச்சது?
ம். ம்.
இப்போ ச சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொடைக்கானல் போன்ற பகுதிக்கு மலை உச்சிக்கு போயிட்டு அங்கேருந்து கொஞ்சம் போனீங்கன்னா சில இடங்களில் போர்டே மாட்டியிருப்பான், இந்த இடம் போகாதீங்க மிருகங்கள் இருக்குது, இந்த இடம் போகாதீங்க பாம்புகள் இருக்குது சொல்லுவான்.
ஆமா. ஆமா.
நம்ம வண்டலூர் ஜூக்கு போனாலும் அப்படியே எழுதியிருப்பான், இந்த இப்படி போகாதீங்க அப்படி போ இருக்கா இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது காஷ்மீரில் வந்து பஹல்காமில் வந்து போலீஸோ இல்லை இராணுவமோ இல்லைன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு போகாதீங்க, இங்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற எச்சரிக்கை போர்டாச்சும் வச்சுருந்தாங்களா?
ம். ம்.
எச்சரிக்கை போர்டு வச்சு மீறி அவங்க போனாங்களா? இப்படி பல கேள்விகள் நம்ம கேட்டுக்கிட்டே போகலாம்.
இப்போ இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த இடத்துல வந்து ராணுவம் கிடையாது, இல்ல.
அப்போ இராணுவம் கிடையாது இல்லைன்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க?
ஆ.
சுற்றுலா பயணிகளை ஃப்ரீயாக போக விடுறீங்க. அப்போ நீங்கள் தானே அறிவிச்சிங்க எல்லா ஊடகங்களையும், யார் வேணா வரலாம் யார் வேணா போகலாம், நாங்கள் தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை அழிச்சிட்டேன்னு சொன்னீங்க.
ம். ம்.
அப்போ அழிச்சிட்ட நபர்கள் எப்படி உருவானாங்க? அவங்க வானத்திலேருந்து குதிச்சிட்டாங்களா?
ம்.
எப்படி சார்?
இப்போ இந் இந்தியாவோட ஜம்மு காஷ்மீர் இருக்கிறது வந்து பாகிஸ்தானுக்கு பிடிக்கலன்றது நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரியும்.
ஆமாம்
இந்த ஜம்மு காஷ்மீர்ன்ற பகுதி வந்து பாகிஸ்தானுக்கு தான் வேணுன்றதுல அவங்க வந்து இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப தாக்குதல் நடத்தக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் தானே பண்றாங்க. அப்ப இந்த இந்த
அப்போ பார்டர் வந்து பாஜக ஆட்சியில் பார்டர் ஃப்ரீயாக இருக்கா? பாகிஸ்தான்லேருந்து யார் வேணா வரலாமா?
ம்.
ஆயுதங்களை அல்லது ஆளு வர வேண்டாம், அங்கேருந்து ஆயுதங்களெல்லாம் வந்து காஷ்மீரில் போராடக்கூடிய நபர்களுக்கு கொடுக்குறாங்களா பாகிஸ்தான்? அப்போ அந்தளவுக்கு பாஜக ஆட்சியில் வந்து பார்டர் ரொம்ப ஃப்ரீயான்னு சொல்லி ஏற்றுக்கலாமா? நான் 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 ஏற்றுக்கிட்டுமா நீங்கள் கேட்குற கேள்விக்கு?
அப்போ இந்த தாக்குதல் நடத்தப்படுதுன்னா அது முழுக்க முழுக்க பாஜக அரசினுடைய தோல்விதான்.
வேற என்ன?
அதையும் தாண்டி தீவிரவாதம் உள்ள வந்துருச்சு நம்ம அப்படி பார்க்க முடியாதான்னு கேக்குறேன்.
எப்படி சார் வரும்? நான் அவங்க அவங்க வச்சுருந்ததெல்லாம் அதிநவீன துப்பாக்கிகள் எல்லாமே நீங்கள் தான் சொல்கிறீங்க, நமக்கு தெரியாது சொல்கிறீங்க.
ம். ஆமா. ம். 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 ம்.
அப்படின்போது அதிநவீன துப்பாக்கிகள்னா அது பாகிஸ்தானோ சீனாவிலேருந்து வந்திருக்குன்னு சொன்னால் அப்போ பார்டர் பாஜக ஆட்சியில் பார்டர் அவ்வளோ மோசமாக ஒஸ்ட்டாக இருக்கா?
ம்.
இதுதான் என்னுடைய கேள்வி.
ம்ஹும்.
அப்போ ஒஸ்ட்டாக இருக்குன்னா அப்போ நீங்கள் என்னத்தை மாற வச்சுக்கிட்டு நாங்கள் அப்படி சாதிச்சிட்டோம் அப்படி சாதிச்சிட்டோம்னு குதிக்கிறீங்க?
தீவிரவாதிகள் அங்கிருந்து வரல, இங்கே தான் இருக்கிறாங்க. அதை இவங்க கண்காணிக்க தவறி இருக்காங்க.
சரி, இங்கேயே இருக்காங்கன்னா அந்த ஆயுதங்கள் எங்கேருந்து வந்திருக்கு?
ஆ.
அப்போ இந்திய இராணுவத்திலிருந்து அந்த அதிபயங்கரமான ஆயுதங்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு கொடுத்தாங்களா?
ம் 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 ஆ.
போச்சா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கலாம் இல்லையா? நான் குறுக்கு கேள்வி சொல்கிறேன் நான்.
இல்லை, இப்போ உலக அரங்கில் வந்து இன்னைக்கு இந்தியாவை பிரதமர் மோடி தலைநிமிர வச்சிருக்காரு, பாதுகாப்பில் நம்ம தான் நம்பர் ஒன்னா இருக்கோம். இது எல்லாமே வெறும் பேச்சுக்களாக மட்டும் தான் இருக்கோ?
அப்படின்னா வேறு என்னங்க? நீங்கள் தானே சொன்னீங்க காஷ்மீரில் யாருன்னா போகலாம், இல்லைன்னா ஏங்க அவங்க அங்கே போய் சுற்றுலாவுக்கு போகிறாங்க?
ம் ம்
நிறைய பேர் கபுல்ஸ் எல்லாமே வந்து கணவன் மனைவி போயிருக்காங்க.
ஆமாம்.
அப்போது இந்த இடம் வந்து பாதுகாப்பற்ற இடம் அப்படின்னு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, இந்த இடங்கள்லாம் போகக்கூடாது, அது சுற்றுலா தலம், ஒரு சில குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த கோயில் ப்ளஸ் அந்த ஒரு சில சுற்றுலா தலத்துக்கு மட்டும் காஷ்மீருக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் வந்து தான் எங்கே வேணாலும் போகலாம், காஷ்மீர் ஃபுல்லாக சுற்றலாம், சுதந்திரம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னீங்க. இன்றைக்கி நீங்களே சொல்கிறீங்க தீவிரவாதி பயங்கரவாதின்றீங்க. ஒரு படி மேலே போய் நீங்கள் இப்போ சொன்னீங்களா முதல்ல, இது பாகிஸ்தானுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியுமான்னு நீ கேள்வி கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
இது பாகிஸ்தான் தொடர்பு தான் அப்படின்னு சொல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் காலையிலேருந்து செய்தி ஓட்டிட்டு தானே இருக்கு.
ம்
ஏன் அர்ணாப் கோஸ்வாமி இன்னைக்கு பாருங்க பேசிக்கிட்டே இருக்கான். சரி, இதே அர்ணாப் கோஸ்வாமியை அன்னைக்கு புல்வாமா தாக்குதல் விஷயத்தை அவரும் பாபா அணு ஆயுத முன்னாள் தலைவர் குப்தாவும் பேசிட்ட கான்வர்சேஷன் அடிப்படையில் சர்வதேச விசாரணை நடத்தி அவனை குற்றவாளி ஆக்கியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது இல்லையா?
த்ரீ செவன்ட்டி வந்து எடுத்துமே இன்னைக்கு அங்கே தாக்குதல் தான் நடந்துட்டு இருக்கு.
ம்
நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ அந்த இடம் தான் அங்கே பிரச்சனையா இல்லை மதம் பிரச்சனையா? இங்கே எது இங்கே மூல பிரச்சனையா இருக்கு?
அங்கே பிரச்சனையே அந்த லித்தியம் லித்தியம் என்கின்ற ஒரு தாது பொருள் அங்கே நிறைய இருக்குது.
ஆமாம்.
அதை வந்து கொள்ளை அடிக்கணும்.
ஆ.
கார்பரேட்டுகள் அங்கே போய் இடம் வாங்க முடியாது. த்ரீ செவன்டீன் அடிப்படையில் போய் வாங்க முடியாது. இப்போ த்ரீ செவன்டீன் ரத்து பண்ணிட்டா யார் வேணால் போய் அங்கே இடம் வாங்கலாம்.
ம் ம்
இடம் வாங்கினா தானே பூமியை தோணும். இப்போ இங்கே வந்து
ம்
நிறைய இடங்கள்ல அப்படி தானே பண்ணுறான்.
ம் ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், அது எடுக்கிறது, ஆ
ஹைட்ரோ கார்பரேட்டே எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன்னு. அப்போ இங்கே வந்து வாங்கலாம். ஆனால் காஷ்மீரில் யாருமே வாங்க முடியாது.
வாங்க முடியாது. ம்
அப்போ அந்த லித்தியம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், லித்தியம் என்கின்ற அந்த தாது பொருள் உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யாவில் கூட அவ்வளோ இல்லையா, காஷ்மீர் பூமியில் அவ்வளோ எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குறான்.
ம்
உலக கார்பரேட்டுகள்லாம் அங்கே தான் குமிஞ்சு இருக்கான். அப்போ அங்கே குமிஞ்சு இருக்கான்னு சொன்னால் அப்போ அதை வாங்குறதுக்காக இவங்க போட்ட திட்டம் தான் பாஜக.
ம்
ஆனால் பாஜக என்னன்னா, நாங்கள் பாருங்கள் த்ரீ செவன்ட்டியும் ரத்து பண்ணிட்டோம், அங்கே பாருங்கள் தீவிர பயங்கரவாதத்தை ஒழிச்சிட்டோம் அப்படின்ற சீன்.
ம்
ஆனால் அவங்க போட்டது கார்பரேட், உலக கார்பரேட்டுகளுக்காக. இன்றைக்கி என்னாச்சு, அதானி போய் வாங்கினா இல்லையா பல ஆயிரம் ஏக்கரு.
ம் வாங்கினாங்க.
இப்போ வந்து அந்த அதானி வாங்கி இருக்கக்கூடிய அந்த அவன் அந்த தொழில் ஆரம்பிக்க போகிறான். தொழில் ஆரம்பிக்கும் போது அங்கே சில பல பிரச்சனைகள் வரும். அதுக்காக கூட இந்த தாக்குதலாக இருக்கலாம் இல்லையா? ஏன்னா புல்வாமா தாக்குதலே இதுக்கு ஒரு மேற்கோள் காட்டலான்ற நான். ஏன் புல்வாமா தாக்குதலை பற்றி யாருமே பேச மாட்டேன்றீங்க?
ம்
யாரும் போ ரோட்டில் போகிறவன் பேசலையே, அரசியலுக்காக ராகுல் காந்தி பேசலையே, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசலையே, திமுக பேசலையே.
ம் ம் ம்
புல்வாமா தாக்குதலை பற்றி பேசுனது யார்? உங்கள் ஆட்சியின் கீழ் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ஆளுநர் பேசுகிறாரு, நீங்கள் தான் காரணம் புல்வாமா தாக்குதல்னு.
ம் ம் ம்.
உங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி ஒரு ஜேர்னலிஸ்ட் பேசுகிறான்,
ம்.
புல்வாமா தாக்குதலுக்கு நாங்கள் தான் காரணம்னு.
ம்.
அதை ஏன் சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தலைன்ற?
ம்.
சர்வதேச விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தால் அது மூலியமா இன்னும் என்னென்ன அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடக்குதுன்றது எல்லாம் வெளியே வந்திருக்கும். இன்னைக்கு அநியாயமாக இருபத்தாறு உயிர்கள் போயிருக்காது இல்லையா?
ம். இப்போ பாஜக வந்து ஒரு இந்துக்களுக்கு இந்துத்துவத்திற்கு ஃபேவரான ஒரு அரசுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பாஜக நடத்தக்கூடிய இந்த ஒரு ஆட்சியிலே வந்து இன்னைக்கு தாக்குதல் நடத்தப்படுது. குறிப்பா இதுக்கு வந்து ஒரு மதவாதம் வந்து பெயர் வைக்கப்படுதுன்னா, பாஜகலாம் இல்லாம காங்கிரஸ் போன்ற கட்சிகள்லாம் இங்க ஆட்சியில் இருந்தா இதை விட படுமோசமா இருக்கும், மோடி இருந்தே இப்படி இந்த நிலைமை தான் அப்படின்றத முன்வைக்கிறாங்க இல்லையா?
அதாவது இந்துக்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னால் நாற்பது பேர் செத்தான் இல்லை புல்வாமா தாக்குதல், அவன் என்ன முஸ்லீமா?
இல்ல.
இந்துக்கள் தானே.
ம்.
அப்போ அவங்கள பலியிட்டே அவங்க அதிகாரத்துக்கு வரணும்னு துடிக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் இந்துக்களுக்கு பாதுகாப்பா சார்?
ம்.
இன்னைக்கு கூட அந்த கலவர வெறியோடு தானே இன்றைக்கி ஒவ்வொரு பாஜக தலைவர்களும் பாஜக பிரதமர் உட்பட எல்லாமே அந்த ஒரு எண்ணத்தில் தானே செயல்படுறாங்க.
இல்ல, இப்ப இந்த தாக்குதலை பாஜக வந்து ஒண்ணு இது வந்து பாகிஸ்தானுடைய தாக்குதல் அப்படின்னா ரெண்டு நாட்டுக்குமான ஒரு பிரச்சனையா பார்க்கப்படும். ஆனா இங்க அரசியல் செய்யப்படுறதே வந்து ஒரு இந்துக்கள் இஸ்லாமியர்கள் இப்படிதானே இவங்க வந்து இது கொண்டு போறாங்க.
அப்படிதான் கட்டமைப்பாங்க, அப்படிதான் கட்டமைப்பாங்க,
ஆஹ் இப்போ நமக்கு பார்க்கும்போதே என்னன்னா அப்ப இஸ்லாமியர்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்குறாங்க.
அப்படிதான் கட்டமைப்பாங்க. ஆனால் உண்மையிலே என்னன்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து தனிநாடு கோரக்கூடிய போராளிகள் இருக்காங்க.
ஆஹ்
நீங்கள் தான் ஒழிச்சிட்டேன்னு சொன்னீங்க, அதனால தான் இவ்வளோ கூட்டம் அங்கே போச்சு.
ம்.
சுற்றுலா பயணிகள் அங்கே போனாங்க. இல்லை சுற்றுலா பயணிகள் போகிறதில்லை, அதிகமாக போக மாட்டாங்க இல்லையா அங்கே?
இல்ல, நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப இந்த தாக்குதல்ல திட்டமிட்டு வந்து இந்துக்கள் தான் சுடப்பட்டாங்க, திட்டமிட்டு வந்து ஆண்கள் தான் சுடப்பட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ஆதரவு வந்து இருக்கு, அல்லது வந்து அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாதிக்கத்தோடையோ இல்லை மதம் சார்ந்தோ தான் வந்து திட்டமிட்டு நடத்துறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த ஜம்மு காஷ்மீர் அப்படின்றது வந்து அது இந்தியாவுக்கும் கிடையாது பாகிஸ்தானுக்கும் கிடையாதுன்றது, அது வந்து ஒரு இஸ்லாமிய மண் அப்படின்றத நிறுவனத்துக்கு பாக்குறாங்கன்றது தான் இவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லை, நான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த குற்றச்சாட்டுன்னா மாற்று கருத்து.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க பூமியை நான் மீட்கணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டியிருக்காங்க. நீங்கள் தான் எல்லாரையும் சிறைப்படுத்தினீங்க, எல்லாரும்.
இஸ்லா நான் என்ன கேட்குறேன்னா ஜம்மு காஷ்மீருக்காக போராடுறாங்க இல்லையா போராளிகள், இவங்க தரப்புல தீவிரவாதிகள், அவங்க தரப்புல போராளிகள் சொல்லிட்டு இது வந்து ஒரு புனித பயணம் அப்படின்றதுக்காக தான் புனித போர் அப்படின்றதெல்லாம் வந்து பேர் வச்சுதான் அவங்க தாக்குதல் நடத்துறாங்க.
ஆ
இதை வந்து அல்லாவுக்காக தான் நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க கொண்டு போய் நிறுவுறாங்களான்னு கேட்கிறேன்.
ஏங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஆரியத்துக்கும் இந்துக்குமான போராக தான் நான் பார்க்குறேன்.
எது இப்ப நடக்கக்கூடியது?
இப்போ நடந்தது ஆரியர்கள் ஒன்று சேர்ந்து இந்துக்களை கொண்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆஹா.
ஏன்னா அங்கே இருக்கிற முஸ்லீமும் சரி எல்லாருமே சரி அங்கே ஆரியர்கள் தான். அது அந்த ஆரிய இனம் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க தான் காஷ்மீர்.
ஓ, நீங்க சொல்லக்கூடிய வந்து உயர் உயர் சாதி இந்துக்களா?
அதான் எல்லாருமே அங்கே காஷ்மீரில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஆரிய பண்டிட்டுகளாக தான் இருந்தாங்க.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
அதில் ஒரு முக்கால்வாசி பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவங்க.
இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க.
அதுதான் அப்படின்னு பார்த்தா ஆரிய அவங்க இனம்னு பார்த்தீங்கன்னா ஆரிய இனம் தான்.
ஆ. ம்.
இல்ல, அப்ப நம்ம ஜம்மு காஷ்மீர்ல இன்ன வரைக்கும் பதட்டம் வந்து ஓய்ந்த பாடு இல்லை. சுதந்திர இந்தியாவிற்கு பிறகுல இருந்து இது வரைக்கும் அங்க ஓய்ந்த பாடு இல்லை அப்படின்னா நம்ம இதை வந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் வந்து இது இது எப்படியா புரிஞ்சுப்பாங்க?
ஏங்க இது பயங்கரமான அரசியல் இருக்குது பிரதாப்.
ஆ.
ஏன்னா இந்தியா வந்து எங்கள் நாடு அப்படின்னு சொல்லி தான் காஷ்மீர் நினைக்கிது. ஆனால் காஷ்மீர் மக்கள் வந்து எங்களுக்கு தனியாக வேணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ யாசிர் மாலிக்கை உட்பட எல்லாரையும் கைது பண்ணிங்க, கிலானி கிலானி எல்லாரையும் கைது பண்ணி உள்ளே போட்டு வச்சுருக்கீங்க, சிறையில் தான் கிடக்குறாங்க எல்லா.
ம். ம், ம்.
அதாவது தனி தனி நாடு கோரக்கூடியவனும் சரி, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுறவனும் சரி, இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய எல்லா குரூப்புகளையும் தூக்கி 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 நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. பண்ணீங்களா இல்லையா?
ம்.
இன்ன வரையிலும் சிறையில் தான் இருக்காங்க எல்லாருமே. அதில் சில பேரை வந்து முடிச்சிட்டதாக கூட செய்திகள் வருது.
ம்.
குறைஞ்சது ரெண்டு ஆண்டுகள் வந்து காஷ்மீரில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இன்டர்நெட் முடக்கமே பண்ணி வச்சிருந்தது மத்திய அரசு, பாஜக அரசு பண்ணியிருந்ததா இல்லையா?
ம். ஆமா.
அப்படியெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணாங்க, தேர்தல் நடத்திட்டு இப்போ சுமூகம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இன்றைக்கி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அப்போ இதுக்கு யார் கா காரணம், முழு பொறுப்பு யார் இருக்கணும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஜக தான் இதுக்கு காரணம்.
இதை வந்து தடுக்க தவறியதுக்கா?
தடுக்க தவறியதுக்கு மட்டும் இல்லை, ஏன் இப்போ வருகின்ற தேர்தல் வந்து சட்டமன்ற தேர்தல், பீகார் சட்டமன்ற தேர்தல் வருது.
ஆமா.
அடுத்தது இப்போ வந்து இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவினால ஒரு கொந்தளிப்பு இருக்குது.
ஆமா. ஆமா.
திசை திருப்புவதற்காக எதுக்கும் எதையும் செய்வாங்க இல்லையா? புல்வாமா தாக்குதே அதுக்கு ஒரு உதாரணம் இல்லையா? அதை செஞ்சு இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்ஹும்.
அதுக்கு தான் இதெல்லாம் வந்து இது போன்ற நிகழ்வுகளை இவங்க வந்து பாஜக ஆளுங்கட்சியாக இருக்குது, அவங்க தலைமையில் விசாரணை பண்ணான்னா இதில் ஒரு சரியான தீர்வு கிடைக்குமான்னு கிடைக்காது.
ம்.
சர்வதேச விசாரணை கொண்டு போகணுன்ற நான்
சர்வதேச ப- விசாரணைன்றது அது எடுபடாதுன்றது உங்களுக்குமே தெரியும்.
இல்லை, எடுபடாது இல்லை, நான் நம்மளை மாரி நபர்கள் குரல் கொடுத்தா தானே சர்வதேச விசாரணைக்கு இது கொண்டு போகணுன்ற நான்.
அது வந்து ஒரு இல்ல, ஐநாவே ஒரு ஒரு நாடையோ ஒரு அதிபரையோ குற்றவாளி என்று அறிவிச்சா கூட அவங்களுக்கு தண்டனை வந்து வாங்கணும் பெறணுன்ற எந்த அவசியம் கிடையாது.
மக்களாச்சும் புரிஞ்சுக்குவாங்கல்ல, சர்வதேச விசாரணை நடந்து உண்மை இதுதான், இதுதான் நான் காரணம், இந்த சம்பவத்துக்கு காரணம் இதுதான்றது தெரியும் இல்லையா?
ம்.
பாஜக ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இல்லை, இது காரணம் இது இல்லை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இன்னைக்கு கூட வந்து பாருங்க, ஒரு பெண்ணு அதை சொல்லுது, என்னையே சுட்டு கொன்னுடுன்னு சொன்னேன், உன்னை கொல்ல மாட்டேன், நீ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அதை பிரமாண்டப்படுத்தீங்க.
ம், ம். ம். போய் மோடி கிட்ட சொல்லு. ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் போடுறான், இல்லை இல்லை
இல்ல, அப்போ அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மைதானே. இப்ப நீ மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னா ஒண்ணு மோடி அவர்களை பார்த்தே பயம் அவங்களுக்கு இல்லாம இருக்கணும், இல்ல மோடி கிட்ட நேரடியா சவால் விட்டு நான் இனியும் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ரெண்டு விஷயம் தானே இருக்கு இதுல.
இருக்கலாம், மேபி இருக்கலாம், நான் சொல்கிறேன் அது இருக்கலாம் இல்லாமல்.
ஆ.
ஏன்னா இப்படி ப்ரொபகண்டா பண்ணாதான் புல்வாமா தாக்குதல் எப்படி பாஜக பிரதமர் மோடி மீதியே குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்க கூடாதுன்றதுக்காக கூட மேபி இருக்கலாம் இல்லையா?
இல்ல மோடின்ற ஒற்றை நபருடைய கரிஷ்மாட்டிக் பவரை பார்த்து பயந்து அதனால இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்றது.
ரெண்டுமே இருக்கலாம்.
ஆ.
ஒன்று இப்படியே இருக்கலாம், இன்னொன்று புல்வாமா தாக்குதலில் வந்து மோடிக்கே குற்றச்சாட்டை ஆக்கினாங்களா இல்லையா?
ஆ. ஆமா.
அப்போ அந்த மாதிரி குற்றச்சாட்டு தப்பிக்கிறதுக்காக அந்த பெண்ணு கிட்ட வந்து போய் சொல்லு, மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னா அப்போ மோடிக்கு எதிராக இருக்குது இந்த குழு அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம் இல்லையா?
ஒரு ஒரு தரப்புல வந்து அது மோடி அவர்களுக்கு பாசிட்டிவ் தானே. அது ஒரு மோடின்ற ஒற்றை ஒற்றை நபர் தான் இன்னைக்கு இந்தியாவுக்கே பாதுகாப்பாளனா இருக்காரு.
அப்ப அதை தகர்த்துக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி செயல்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்றது அவங்க பாசிட்டிவ் தானே இது பாஜகவுக்கு.
அதை தான் அதை தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி பேசி சம்பந்தப்பட்ட நபர் பேசின ஆடியோ வீடியோக்கள் எதுனா கிடைச்சா அதை பற்றி நம்ம பேசலாம்.
ம்.
இன்னொருத்தர் வந்து என்ன போடுறாங்க, அது வந்து நீ முஸ்லீமான்னு கேட்டு கொண்டாங்க அப்படின்ற சொல்கிறாங்க.
ஆமா. ஆ.
அப்போது ஒருத்தர் முஸ்லீமும் இறந்துருக்காப்புல.
இருபத்தி ஆறு பேர்ல.
ஆமாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் வந்து வெவ்வேறு மாநிலத்திலேருந்து போயிருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்போது அது ஏன் முஸ்லீம் போகலன்னு இவங்க கேள்வி எழுப்பாங்க போல இருக்கு.
இல்ல, அது எப்படி?
சுற்றுலா அப்படிதான் இருக்குது எப்பவுமே.
ஆ. லாஜிக்கே இல்லாம இருக்கு.
ஏன்னு சொன்னால் காஷ்மீர் மக்களில் நிறைய முஸ்லீம் இருக்காங்க.
ம்.
அவங்க சுற்றுலா போகிறாங்கன்னா போகிறது இல்லை.
போறதில்ல.
அந்த pahalgam இல் பார்த்தீங்கன்னா அது வெறும் காடு மலைகளாகவே இருக்குது. அது டிவியில் விஷுவலில் பார்க்குறோம், காடு மலைகளாக இருக்குது.
ம்.
அப்போ அது பாதுகாப்பற்ற சூழ்நிலை எப்படி வந்து இவங்களை அனுமதிச்சாங்க அப்படின்ற கேள்விகளும் வருது இல்லையா?
ம், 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 ம்.
இப்போ தேர்தல், வக்பு திருத்த சட்டம், இதை திசை திருப்பத்துக்காக நடத்தப்பட்ட நாடகமாக கூட இருக்கலாம்.
பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.